இப்போல்லாம் என்னை பார்க்க எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பார்க்குறதுக்கு என்னை சுற்றி வேலை நிறையா இருக்குது. பட் எந்த வேலையுமே பார்க்காம டே ஃபுல்லாக ஃபோனையே பார்த்துட்டு ஏதோ வேலைக்கு போகிற மாதிரி அஞ்சு மணிக்கு தான் டியூட்டி டைம் அப்படின்னு அஞ்சு மணிக்கு மேலே தான் எந்திரிச்சு வேலையே பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறது. ஏன் இப்படி அநியாயத்துக்கு சோம்பேறியாக நான் மட்டும் தான் வீட்டில் பொழுது போக்கிட்டு இருக்கேனான்னு எனக்கே தெரியலை. இருந்தாலும் இப்போல்லாம் கொஞ்சம் அநியாயத்துக்கு சோம்பேறியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டுக்கு தோசை தான். மாவை எடுத்து வச்சுட்டு சட்னி அப்படியே வதக்கி வச்சுட்டு போய் லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தோசை கல்லில் தோசை ஊற்றி ரொம்ப நாள் ஆச்சா, ஊரில் இருந்து எல்லோரும் வந்ததுனால நான்ஸ்டிக்லேயே அக்கா தோசை ஊற்றிட்டா. சரி இன்றைக்கி வருமா வராதான்னு டவுட்டாக தான் ஊற்றினேன். ஃபஸ்ட்டு தோசை சாமிக்கு ஊற்றிட்டு மீதி ரெண்டு தோசை நல்லாவே இருந்தது. நல்லா ஒரு முட்டை தோசை ஒன்று ஊற்றிருந்தேன். பெப்பர் தூள் இல்லையா, அதனால் லைட்டாக இட்லி பொடி போட்டுட்டு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிட்டாச்சு. பார்த்து பார்த்து தான் செஞ்சேன். தக்காளி சட்னியில் காரம் கூடக்கூடாது அப்படின்னு நாலு மிளகா தான் போட்டேன். பட் நல்லா பயங்கரமான காரம். பட் கொஞ்சம் சுருக்குன்னு நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குது, அது மட்டும் மடித்து வச்சுட்டு நம்மளும் தூங்க வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ஷபீர், கேத்தரின், முஜி, சகீரா உங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் அபர்ணா உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. ஒரு லாங் வீடியோ ஒன்று அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். Bye bye.